ஓனா சிறுவயலை தலைமையிடமாக ஆண்டு கொண்டிருந்த சின்ன மருது பெரிய மருது சிவகங்கை சீமைக்குள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை அழகாக நடாத்தி கொண்டிருக்கிற காலகட்டம். குதிரை படைகளும் தரைப்படைகளும் தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்துவதற்காக எல்லையோரங்களில் எருதுப்படையையும் வைத்திருந்த velunachiyar. ஏழைகள் வாழ்கிற தேசத்தில் எமக்கு ஏன் நகை என்று தகப்பனையே எள்ளி நகையாடியவர் velunachiyar. சிவகங்கை சீமைக்குள் சிவன் திருத்தலத்திற்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் எமது தேசத்தை கைப்பற்றி விடும் என்கிற பயம் எனக்கு இருக்கு. நீங்கள் உத்தரவிட்டால் அந்த ஆயுத கிடங்கை அழித்தொழிப்பேன் என்று கேட்டுக்கொண்டார், வேண்டினார். velunachiyar மறுத்தார். ஆனால் velunachiyar அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்த குயிலி அவர்களுடைய இந்த தாக்குதல் ஹைதர் அலி படையையே திணறடிய செய்தது. மருது சகோதரர்கள் மிரண்டு போனார்கள். வேலுநாச்சியாரின் படைத்தலைமையை குயிலி நடத்தினாலும் அதிநுட்பமாக velunachiyar நடத்திய யுத்த களங்கள் இன்றும் வரலாற்றில். velunachiyar விருப்பாட்சியில் தங்கியிருந்த போது, ஹைதர் அலியிடம் இருந்தபோது குயிலி அவர்கள் தன்னுடைய தலைவியை சந்தித்த போது சொல்லுகிறார், சிவகங்கை சீமைக்குள் சிவன் திருத்தலத்திற்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் எமது தேசத்தை கைப்பற்றி விடும் என்கிற பயம் எனக்கு இருக்கிறது. நீங்கள் உத்தரவிட்டால் அந்த ஆயுத கிடங்கை அழித்தொழிப்பேன் என்று கேட்டுக்கொண்டார், வேண்டினார். velunachiyar மறுத்தார். ஆனால் குயிலி ஒரு முடிவெடுத்தார். ஆயிரக்கணக்கான பெண்களை மஞ்சள் உடை உடுத்தி பால் குடம் எடுக்க வைத்து அந்த குடத்திற்குள் வெண்ணெய்களை மட்டுமே கொண்டு வந்து சிவன் திருத்தலத்திற்குள் வெளியிலே ஆயிரக்கணக்கான பக்தர்களாக்கிய தன் படை வீரர்களை நிப்பாட்டிவிட்டு உள்ளே சென்ற குயிலி அவர்கள் தன் தலையில் இருந்த வெண்ணெயை உடல் முழுவதும் ஊற்றி தீப்பற்றி வைத்து ஆயுதக்கிடங்கை அழித்த வரலாறு மட்டுமல்ல, தானும் அழிந்து போனாள் என்பதுதான் சரித்திரம். ஆக velunachiyar அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்த குயிலி அவர்களுடைய இந்த தாக்குதல் ஹைதர் அலி படையையே திணறடிய செய்தது. மருது சகோதரர்கள் மிரண்டு போனார்கள். யார் அந்த குயிலி? தேடினார்கள். திண்டுக்கல் கோட்டை சிறிது காலம் ஆழ்ந்தார். விருப்பாட்சி கோட்டையில் சில காலம் ஆழ்ந்தார். ஐயம்பாளை கோட்டையிலே தனியாக தலைமறைவு வாழ்க்கையை நடத்தினார்.
திருப்பத்தூர் படைக்கு வேலு நாச்சியாரை தலைமையிடமாக தலைமையாக பெரிய மருது சின்ன மருது நியமித்தார்கள். ஆனால் பெரிய மருது சின்ன மருதுவும் காளையார் கோவில் படைக்கு தலைமை பீடத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கடும் யுத்தங்கள் அந்த கிழக்கிந்திய கம்பெனியோடு நடக்கிறது. ஒரு பக்கம் சமாதானம், ஒரு பக்கம் பேரம், ஒரு பக்கம் ஆயுதங்கள் என்று மூன்று வகையான தகர்ப்பு முறைகளை ஆங்கிலேய வல்லாதிக்கப்படை இவர்களை அழித்தொழிப்பதற்கு உத்தரவிட்டது. திருப்பத்தூர் படைக்கு தலைமை தாங்குவதற்காக தலைமறைவாக இருந்த வேலுநாச்சியாரின் படையை வழிநடத்துவதற்காக நன்னியம்பலம், சேதுபதி அம்பலம் என்ற இருவர் நியமிக்கப்பட்டார்கள். அதிலே நன்னியம்பலம் என்பவர் மிக அசாத்தியான திறமை கொண்டவராக இருந்ததால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை ஓட ஓட விரட்டியிருக்கிறார். காளையார் கோவிலுக்கு மருது சகோதரர்கள் தலைமை பீடம் ஏற்றிருந்தாலும் நன்னியம்பலத்தை நம்பி நின்றார்கள் மருது சகோதரர்கள். சுமார் மூவாயிரம் பேரோடு படை நடத்தி சென்ற நன்னியம்பலம் அவர்கள் எட்டு பீரங்கி மூவாயிரம் வீரர்கள் படைசூழ திருப்பத்தூர் கோட்டையை கைப்பற்றி தன்னுடைய தலைவியான வேலுநாச்சியாரிடம் ஒப்படைத்தார் நன்னியம்பலம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் தன்னுடைய மகள் திருமணத்தை முடித்ததற்கு பிறகு வேலுநாச்சியார் அவர்கள் குயிலியை நினைவூட்டும் வகையில் தன்னுடைய தேசம் முழுவதும் குயிலிக்காக வீரவணக்க நிகழ்வுகளை தொடர்ந்தார். ஹைதர் அலி நேரடியாக ராமநாதபுரம் சில்லாவை வந்து பார்த்தார். இலங்கை தீவின் ஈழ பகுதிகளில் குயிலினுடைய இந்த வீரச்சாவை பரப்பினார்கள். இலங்கை தீவு முழுவதும் வேலுநாச்சியாரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. நான்கு புற கடல்களால் சூழப்பட்ட அந்த கொழும்பு மற்றும் இலங்கை எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் துடித்த போது அதற்கு பக்கபலமாக நன்னியம்பலம் இருந்தார். ஆக ஈழ தாயகம் உள்ளிட்ட இலங்கை தீவை ஒட்டுமொத்த கைகளுக்குள் வைத்திருந்த வேலுநாச்சியார் அவர்கள் வெள்ளச்சி நாச்சியாருடைய மறைவிற்கு பிறகு மிகப்பெரிய சோகத்தை அடைந்தார்கள். தன்னுடைய வாரிசுகள் அழி அழித்தொழிக்கப்பட்டதை ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி வருந்தினார்.
மகள் இறந்ததற்கு பிறகு, பேத்தி இறந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சம்பவங்களை கிழக்கிந்திய கம்பெனியோடு மோதி ஆங்கிலேய படையை அடித்து விரட்டிய சம்பவங்கள் மருது சகோதரர்களையே திக்குமுக்காட வைத்தது. திருமயம் கோட்டையை தலைமையிடமாக கொண்டு velunachiyar அவர்கள் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை பிடிக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டினார். இந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் தொடர்ந்து தம் தேசத்தை அழித்தொழிப்பதற்காக துரோக வேலைகளை காட்டிக் கொடுப்பதை செய்து கொண்டிருக்கிறது என்பதை velunachiyar உணர்ந்தார். இந்த செய்தி மருது சகோதரரிடம் பரிமாறப்பட்டது. அதற்கு பிறகுதான் மருது சகோதரர்கள் திருமயங்கோட்டையை மையமாக வைத்து ஒரு பெரிய கோட்டையை உருவாக்கி புதுக புதுக்கோட்டை சமஸ்தானத்தை அழிக்க வேண்டும் என்று தீவிரப்படுத்தினார்கள். ராமநாதபுரம் சில்லாவை தலைமையிடமாக கொண்டு இலங்கை முதல் புதுக்கோட்டை வரை ஆண்ட பெரும் படைத்தலைவியாக velunachiyar திகழ்ந்தார். தன்னுடைய வாரிசுகள் அழித்தொழிக்கப்பட்டது, திடீர் மரணங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் அதன் மூலமாகவே தன் உடலை வருத்தி அதையே நினைத்து நினைத்து வெள்ளச்சியினுடைய மரணம் வேலுநாச்சியாரை பாதித்தது மட்டுமல்ல, வேலுநாச்சியாரையும் காவு வாங்கியது என்று தான் சொல்ல வேண்டும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வங்க கடல் கொ கொந்தளித்து கொண்டிருந்தது. மழை கொட்டுகிறது. பூமி அதிர்கிற வகையில் அலைகள் ராமநாதபுரத்தை தொட்டு முத்தமிடுகிறது. கடும் குளிர். ஏற்கனவே உடல் வருத்தி உள்ளம் நொந்து இருந்த velunachiyar தன்னுடைய இயற்கையான மரணத்தை தழுவிக்கொண்டார். ராமநாதபுரம் சில்லா இன்றும் வேலுநாச்சியாரை பேசுகிறது. திருப்பத்தூர் மாநகரம் மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட அந்த புண்ணிய பூமி இன்று வரை மருது சகோதரர்களால் மட்டுமல்ல, சிவகங்கை சீமையை சிவன் திருத்தலத்தை அளித்த குயிலியும் வேலுநாச்சியாரும் போற்றப்படுகிற சிவந்த மண்ணாக சிவகங்கை, திருப்பத்தூர், ராமநாதபுரம் மண் இன்றும் காட்சியளிப்பதை நம்மால் காண முடியும். இவர்களாலத்தில்தான் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை உள்ளடக்கிய கீழாநிலை கோட்டை கோட்டை பகுதிகளை உள்ளடக்கிய வீரம் செறிந்த மரபு சார்பு போர் முறைகளை கையாண்டார்கள். இன்றும் அந்த கோட்டைகள் நமக்கு சாட்சியாக நிற்கிறது. velunachiyar வீரத்தை விதைத்தார். குயிலி மாபெரும் வீரத்தை உருவாக்கினார். அந்த குயிலிதான் ஈழ பூமி பந்தில் தற்கொலைப்படை என்கிற ஒரு படையை தமிழர்களுக்காக உருவாக்க வேண்டிய சூழலில் எம் இனமானத்துடைய தேசிய தலைவர் குயிலி தற்கொலை படையகம் என்ற ஒரு தனிபெரும் படையை உருவாக்கினார். அதுதான் ஈழ வரலாற்றில் இன்றும் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக வேலுநாச்சியாரின் படைத்தலைமையை குயிலி நடத்தினாலும் அதிநுட்பமாக வேலுநாச்சியார் நடத்திய யுத்த களங்கள் இன்றும் வரலாற்றில் பொக்கிஷமாய் பேசப்படுகிறது. அவர்கள் சாதித்த தலைவர்கள், சாதிய தலைவர்கள் அல்ல.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.